அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா, நம்மள்ட்ட வந்துட்டு கேபிள் டிவி சம்மந்தமான ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு 10க்கு மேலே இருக்குது. இது வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான் காட்டிகிட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு. இப்போ 4-5 தான் வச்சுருக்கோம். ஆனால் வந்து ஃபஸ்ட் சர்வீஸ் உள்ளது ஆம்பிளிஃபையர் தான் எல்லாமே. ஆனால் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தது தான். இப்போ தான் வந்து இன்ன வரலையும் சர்வீஸ் பண்ணவே கிடையாது. இந்த மாரி ஆம்புலாம் வந்து கிட்டத்தட்ட 10 ஆம்பு வச்சுருக்கோம். அந்தமாரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏன் இந்த ஆம்பெலாம் இப்போ சேல்ஸ் பண்ணுறோன்னாக்கா, அதான் எப்படின்னாக்கா இப்போ வந்து ஃபைபர் ஒர்க்காக மாற்றிட்டோம் எல்லாத்தையும். ஆர்எஃப் அதிகம் வேலை இல்லாதனால ஃபைபரு அடிச்சுட்டு அதில் FTTH போட்டதுனால பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இந்த ஆம்புலாம் வந்து கழட்டிட்டோம். நோடு அதிகமாக யூஸ் பண்ணுறதும் கிடையாது. அப்படி ஒரு சமயத்தில் வந்துட்டு நம்மள்ட்ட வந்து இந்தமாரி ஆம்பிளிஃபையர் வந்து நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து சின்ன சின்ன ஃபால்ட்டு தான் வரும் இன்ன வரலையும். ஆனால் இந்த ஆம்புலாம் போட்டு இன்ன வரலையும் வந்து ஒரு சர்வீஸ் கூட பண்ணல. உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் கூட பண்ணாமல் இருக்கிற ஆம்பிளிஃபையர் தான் டெலிவரி பண்ணுவோம். அப்படி தேவைப்படுறவங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்தமாரி ஆம்பிளிஃபையராக இருக்கட்டும், இல்லை நோடாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட இருக்குது. எல்லாமே செகண்ட் ஹேண்ட்ஸு தான். ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனாக்கா, எல்லாமே செகண்ட் ஹேண்ட்ஸு தான். நம்மள்ட்ட வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டால் 200 தான் ஒரு ஆம்பிளிஃபையரோட ரேட்டு. 200 ரூவா. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒரு இந்தமாரி நம்பர் போட்டுலாம் வந்து பஸ் சர்வீஸ் போயிருக்கு. இதெல்லாம் சர்வீஸ் போனது தான். இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் வேறு இன்ன வரலையுமே எந்த நம்பரும் போடலை. இதெல்லாம் வந்து இன்னும் வந்து சர்வீஸ் போகலை. இதுவும் வந்துட்டு இன்ன வரலையும் சர்வீஸ் போகலை. அதுலேயே சர்வீஸ் இருந்தால் என்ட்ரு பண்ணிவிடுவாங்க மார்க்கால். அதனால் வந்து சர்வீஸ் போகாத வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.